Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான வாழைப்பூ பிரியாணி தாங்க. வாழைப்பூவில் நம்ம பொரியல் பார்த்துருப்போம், நம்ம சட்னி பார்த்துருப்போம், நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனால் வாழைப்பூ பிரியாணி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி ஈஸியாக எளிமையாக அதே மாதிரி ஆரோக்கியமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். பிரியாணி செய்கிறதுக்கு ரெண்டு உலக்கு ஜீரக சம்பா ரைஸ் நான் ஊற வச்சுருக்கேங்க. இது இரநூறு கிராம் உலக்கு, இது ரெண்டு உலக்கு. இன்றைக்கி நான் ஒரு பெரிய வாழைப்பூவாக எடுத்துக்கிறேன். அதில் இருக்க தோல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். என்னடா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஈஸி மெத்தடுங்க. நம்ம பூவை வெளியில் எடுக்காமையே அதோட தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை எப்படி எடுக்கிறது நான் வேறு வீடியோவில் உங்களுக்கு தனியாக போடுறேன். இப்போது நம்ம valaipoo biryani செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது நம்ம வாழைப்பூவை சுத்தம் பண்ணிடலாங்க. வாழைப்பூவில் ஒரு சின்ன தண்டு மாதிரி இருக்கும், அப்புறம் ஒரு சின்ன லேயர் மாதிரி இருக்கும். அதை நம்ம ரெண்டத்தையும் ரிமூவ் பண்ணி ஆகணும். இது தெரியாத பிகினர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்காக தான் நான் இதை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக நம்மக்கிட்ட மோர் இருக்கும் இல்லைங்களா, அந்த மோருக்குள்ளே கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருக்கலாங்க. நம்ம மீதியெல்லாம் கட் பண்ணுற நேரத்தில் இது மோரில் ஊறட்டும். ஊறுச்சுன்னா அது கருத்து போகாமல் இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக மோர் எடுத்து நீங்கள் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு எட்டு சின்ன சின்ன பல்லு பூண்டுங்க. இது ரொம்ப சின்ன சின்ன பல்லு பூண்டு, அதனால் எட்டு போட்டுக்கிறேன். இது சின்ன துண்டு இஞ்சிங்க, இது போதும். இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போது இதை அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ தேவையான பொருட்களை நம்ம முன்னாடியே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி போதுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சுடுதண்ணியை காய வச்சுட்டு நம்ம வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துடலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நான் வாழைப்பூவை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பொடி பொடியாக லைட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. மோரில் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் லைட்டாக கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணுங்க. லைட்டாக சூடான உடனே போதும், நீங்கள் வடிகட்டி அதை எடுத்து வச்சுருங்க. இல்லாட்டினா கருகி போயிடும். இப்போது குக்கர் எடுத்துகிட்டு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் நான் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு மசாலா போட்டுடலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை ரெண்டு சின்ன துண்டு, பிரியாணி இலை ஒன்று, ஸ்டார் அனிஸ்ன்னு சொல்லுவாங்க, நட்சத்திரப்பூ ஒன்றுங்க. இதையும் இதற்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அப்படியே போட்டுருங்க. கீரை வேண்டாம், அப்படியே நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வணங்கி வரணும். வெங்காயம் நல்லா வணங்கி கோல்டன் ப்ரௌனில் வரணும். அப்போ தான் பிரியாணி எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சாலும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு.
பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த சமயத்தில் நம்ம ஒரு தக்காளி வெட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக வேண்டாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டு அரைச்சிருக்கேங்க. அதனால ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இன்கேஸ் நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அரைக்க முடியாது அப்படிங்கிற கேஸில் நீங்கள் ரெண்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கலவையும் சேர்த்து அது கூட நம்ம கலக்கலாம். நம்ம அரைச்சோம் இல்லைங்களா மிக்சியில், அதையும் சேர்த்துட்டு கலக்கலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா இலையும் இது கூட சேர்த்துட்டு நான் இது கூட கலந்து கொடுக்குறேன். இது கூட ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலாவும் ஒரு ஸ்பூன் தனியா தூளும் நான் சேர்த்துக்கிறேங்க. நான் ஏன் கம்மியாக சேர்த்துக்கிறேன் சில்லி பவுடர் அப்படின்னா, என் பையனுக்காக காரம் நான் கம்மியாக போடுவேங்க. நீங்கள் மூணுலேருந்து ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தூள் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வடித்து வச்சோம் இல்லைங்களா வாழைப்பூ, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் வாழைப்பூவை ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தீங்க, பொரியல் மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போது ஒரு கரண்டி தயிர், நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுங்க. லைட்டாக கலந்து கொடுத்தா போதும், ஏன்னா வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த உலக்கு இரநூறு கிராம் உலக்கு இல்லைங்களா, இந்த உலக்கில் நம்ம அரிசி அளந்து எடுத்தோம். அதில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றினா போதும். இன்றைக்கி நான் ஜீரக சம்பா எடுத்திருக்கனால ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி உங்களுக்கு போதுங்க. இப்போது இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு நீங்கள் கலந்து கொடுங்க. இப்போது ஒரு கொதி வரும். இந்த சமயத்தில் தான் நம்ம அரிசியை போடணும். ஒரு கொதி வர்றப்போ நீங்கள் அரிசியை போடுங்க. இந்த அரிசியை நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் தண்ணி இல்லாமல், அதை இது கூட நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு அதுவும் ஒரு கொதி வரணும். நல்லா தளப்பொலன்னு கொதிக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் இருபது நிமிஷம் இருக்கணும். சிம்மில் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே செட் ஆகி ரெடி ஆயிரும் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிரியாணி நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வருங்க. ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு காரணம், நீங்கள் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம், பிரியாணி கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. இருபது நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பொழு பொழு பொழுன்னு ரெடி ஆயிரும் உங்களுக்கு. எந்த பிரியாணியாக இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பசுநெய் விட்டுட்டு நீங்கள் கிளறி விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது பிரியாணினா ரைத்தா இல்லாமையாங்க, அதனால நான் வெஜிடபிள் கட்டரில் வெங்காயத்தை நாலாக மூணாக கட் பண்ணிவிட்டு நம்ம இழுத்துட்ருக்கோம். இந்த வெஜிடபிள் கட்டர் செம்ம யூஸ்ஃபுல்லுங்க. நான் இதை ஆன்லைனில் தான் வாங்கினேன். உங்களுக்கும் தெரியும், இது நிறைய வெப்சைட்டில் நீங்கள் வாங்கலாம், நிறைய ஸ்டோர்ஸில் கூட இது விற்பாங்க. இதை வெங்காயத்தை போட்டுட்டா நம்மளுக்கு பொடி பொடியாக வந்துடுங்க வெங்காயம். ரைத்தாக்கு, ஆம்லேட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இதான் யூஸ் பண்ணுவேன். ஈவன் கேரட்லாம் கூட ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டு இழுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பொடி பொடியாக ரெடி ஆகிடுங்க. நம்மளுக்கு சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணுறோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு இதில் போட்டுட்டு நீங்கள் இழுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு, ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட நம்ம வாழைப்பூ பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
வாழைப்பூவை நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பிரியாணியை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது மஷ்ரூம் பிரியாணி மாதிரியே உங்களுக்கு டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப இந்த பிரியாணியை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எனக்கு கண்டிப்பாக சொல்லணும். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.